அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி பம்கின் வச்சு இப்போ மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு சட்னி பண்ணலாம். சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டானது. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அது போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மூணும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ கலர் மாறினதும் நான் வந்து பம்கின் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். அந்த அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு துளி உண்டு புளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது காஷ்மீரி சில்லி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகா பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அது காம்பு எல்லாமே போட்டிருக்கேன். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சூடு இருக்கும்போதே கொஞ்சம் பெருங்காயம் கூட சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி விட்டுக்கலாம். கடாயில் ஒரு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து இதில் தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான டேஸ்ட்டான ஆரோக்கியமான ஒரு மஞ்ச பூசணி சட்னி ரெடி.